அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Welcome to Adda twenty four seven Tamil. நான் உங்கள் அருண். ரயில்வேலிருந்து என்டிபிசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு வேலை வாய்ப்பு வந்திருக்குது. ஸோ இதற்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம்ப்பா. நான் பேசுகிற ஆடியோ அண்ட் வீடியோ கிளியராக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. அண்ட் நண்பர்களுக்கு கொஞ்சம் வீடியோவில் ஷேர் பண்ணிடுங்க, சரிங்களா? ஸோ ரைட், ஸோ இந்த என்டிபிசி அப்படிங்கிறத ரெண்டு டைப்பாக பிரிக்கலாம். ஒன்று கிராஜுவேட் போஸ்ட், இன்னொன்று அண்டர் கிராஜுவேட் போஸ்ட். கிராஜுவேட் அப்படின்றது ஏதேனும் ஒரு பட்டம் நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களால் இந்த இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ண முடியும். இதில் மிக முக்கியமான வேலைவாய்ப்புன்னு பார்த்தோம் அப்படின்னா ஸ்டேஷன் மாஸ்டர், அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெயின்ஸ் ட்ரெயின் கிளர்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரெயின் டிக்கெட் சூப்பர்வைசர், இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிராஜுவேட் போஸ்ட்டில் உங்களுக்கு வரக்கூடிய மிக முக்கியமான வேலைவாய்ப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இதற்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் இன்னைக்கு இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகுது, சரிங்களா? ரைட். ஸோ இதை பற்றின ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா. அண்ட் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்லையோ அல்லது என்னுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸோ கொடுக்குறேன், அதில் என்கிட்ட நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், சரிங்களா? அண்ட் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபர் இப்போ போயிட்டு இருக்குது, கீழே ஸ்க்ரோலில் தெரியுது பாருங்கள். ஸோ நிறைய கிஃப்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸஸ் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. குறிப்பாக மெகா பேக் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு என்னோட சஜஷன் இந்த T N mega pack Deepavali special ஆஃபரில் ஃபைவ் தௌசண்ட் இல்லை four thousand nine seventy six வருதுன்னு நினைக்கிறேன். பிலோ the five thousand, ஐயாயிரம் ரூபாயோட கம்மியாக ரெண்டு வருஷம் வேலிடிட்டியில் மெகா பேக் கிடைக்குது. டிஎன் மெகா பேக் என்னோட அட்வைசபிள். ரெண்டு வருஷத்துக்கு அன்லிமிட்டெட் வீடியோ கிளாஸஸ் உங்களால் அதில் அக்சஸ் பண்ணிக்க முடியும். ஸோ என்னோட சஜஷன், சரிங்களா? ரைட். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு முதல் தடவை ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறீங்களா, இல்லைனா வந்துட்டு ஏற்கனவே நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணியிருக்கீங்களா, அதாவது வேறு ஏதேனும் தேர்வுக்கு, ரயில்வே உடைய வேறு ஏதேனும் ஒரு தேர்வுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ற ரெண்டு கேட்டகரியாக உங்களை பிரிக்கலாம்ப்பா. ரைட். ஸோ இதுக்கு நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு நீங்கள் ஆர்ஆர்பி சென்னை, வேறு ஒன்றுமே பண்ண வேணாம், ஜஸ்ட் ஆர்ஆர்பி சென்னை அப்படின்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். என்னோட ப்ரிஃபரபிள் இதுக்கு அப்ளிகேஷன் நீங்கள் லேப்டாப் அல்லது கம்ப்யூட்டரில் அப்ளை பண்ணால் பெட்டர், பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன், சரிங்களா? ரைட். ஸோ ஆர்ஆர்பி சென்னை அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா R R B Chennai dot G O V dot in அப்படின்னு ஃபர்ஸ்ட் இடத்துல ஒரு லிங்க் வரும், சரியா? இதோட ஹோம் பேஜை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் லிங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிஇஎன் அப்படின்னு சொல்லிட்டு, ரைட்டா? சிஇஎன் நம்பர் சிக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிராஜுவேட் போஸ்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன், சரிங்களா? இதில் இங்கே பாருங்க, கிளிக் here apply online அப்படின்னு ஒரு லிங்க் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க, சரியா? இதை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்முக்குள்ள உள்ள போகலாம். உள்ள போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும்.
இதில் லாகின் அப்படின்னு ஒரு பேஜ் இருக்கும், பக்கத்தில் கிரியேட் அண்ட் அக்கவுண்ட் அப்படின்னு இருக்கும். இப்போ இது வரைக்கும் நான் ரயில்வேல எந்த ஒரு தேர்வுக்கும் அப்ளை பண்ணது இல்லை, ரைட்டா? இது வரைக்கும் நான் எக்ஸாமுக்கு ரயில்வே எக்ஸாமுக்கு அப்ளையே பண்ணது கிடையாது. அப்படி நீங்க இருக்கீங்க, இது வரைக்கும் எந்த ஒரு தேர்வு ரயில்வேல என்டிபிசி மட்டும் கிடையாது, நான் குரூப் டி, என்டிபிசி, ஜேஇ எதுவுமே அப்ளை பண்ணதில்ல. வெரி ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ரெஷ்ஷாக நான் அப்ளை பண்றேன் அப்படின்னா கிரியேட் அண்ட் அக்கவுண்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க, சரிங்களா? பேசிக் இன்ஃபர்மேஷன், உங்களோட பேரு, உங்க மொபைல் நம்பர், உங்க இமெயில் ஐடி, உங்க அம்மா பேர் என்ன, அப்பா பேர் என்ன, உங்க டேட் ஆஃப் பர்த்து, இந்த மாதிரி பேசிக் இன்ஃபர்மேஷன். நீங்க டென்த்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த டென்த், ஏன்னா பேசிக் குவாலிஃபிகேஷன் ரயில்வேல டென்த்து, அந்த டென்த்தோட மார்க் ஷீட்டு, ரைட்டா? எவ்வளோ நீங்கள் அந்த ரோல் நம்பர் என்ன, அந்த மார்க் ஷீட்டோட நம்பர் என்ன அப்படிங்கிற பேசிக் விவரங்கள் கேட்பாங்க, சரியா? நான் ஏற்கனவே இதை ரிஜிஸ்டர் பண்ணிட்டதுனால இப்போ என்னால் அதை டிஸ்பிளே பண்ண முடியல. ஏன்னா நான் லாகின் பண்ணாலே டேரெக்டாக எனக்கு என்ன ஆகும் அப்படின்னா என்னோட அந்த பேசிக் இன்ஃபர்மேஷன் அதுவே கேதர் பண்ணிடும், சரியா? என்னால் இப்போ அதை டிஸ்பிளே பண்ண முடியல, அதனால ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் மட்டும் சொல்கிறேன். இந்த கிரியேட் அண்ட் அக்கௌண்ட்டை மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணுங்க அப்படின்னா ஒரே ஒரு சிங்கிள் பேஜ் தான், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் கேட்பாங்க. உங்கள் பேர், உங்கள் அப்பா பேர், அம்மா பேர், உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, அப்புறம் நீங்கள் டென்த்து படிச்சிருக்கீங்கல்ல அந்த டென்த்தோட ரோல் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த டென்த்தோட எக்ஸாம் நம்பர், ரைட்டா? அது அப்புறம் அந்த எக்ஸாமுடைய மார்க் ஷீட் இருக்குல்ல அதோடைய அந்த நம்பர் மேலே எக்ஸாம் ஷீட், அந்த மார்க் ஷீட்டோட நம்பர், அதுதான் கேட்பாங்க. வேற எதுவும் பெருசாக கேட்டுற மாட்டாங்க, நீங்கள் பயப்பட வேண்டாம். அந்த பேசிக் இன்ஃபர்மேஷனை நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா லாகின் பேஜுக்குள்ளே வந்துடலாம். இப்போ நார்மலாக நீங்கள் ஆல்ரெடி வேற ஏதாவது ஒரு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா டைரெக்டாக லாகின் பேஜை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் வரும்பா. இப்போ நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கிரியேட் அன் அக்கௌண்ட்டில் போய் அந்த பேசிக் இன்ஃபர்மேஷன் கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த பேஜுக்கு தான் வருவீங்க. அண்ட் then ஏற்கனவே அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் இங்கே வந்துடுவீங்க, ரைட்? எல்லாரும் இந்த இடத்துக்கு வந்தாச்சா? இங்கே பாருங்களேன், இதில் லாகின் வித் ஆதார், நீங்கள் உங்கள் ஆதார் கார்டை வச்சும் நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இல்லை இப்போ லாகின் பண்ணுறதுக்கு ஒரு என்னது உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு வரும், அதை வச்சும் நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு உங்களுடைய register mobile number and mail ஐடிக்கு அனுப்பிச்சுட்ருவாங்க, அங்கிருந்தே நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இது வரைக்கும் இது வரைக்கும் பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கிளிக் பண்ணி உள்ளே போனாலுமே பாஸ்வேர்டை ரீசெட் பண்ண சொல்லி அதுவே கேட்கும், சரியா? உங்களுக்கு எது நல்லா ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கோ அந்த பாஸ்வேர்டை கொடுத்து நீங்கள் ரீசெட் பண்ணிடுங்க உங்க உங்களுடைய பாஸ்வேர்டை, சரியா? இப்போ லாகின் ஆதார் அக்கௌண்ட் நம்ம ஆர்ஆர்பி அக்கௌண்ட்டை வச்சு கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு ஆத்தென்டிகேஷன் வெரிஃபிகேஷன் கேட்கும். உங்க மொபைல் நம்பர் அல்லது இமெயில் ஐடிக்கு வந்து மொபைல் நம்பர் ஆர் இமெயில் ஐடிக்கு ஓடிபி அனுப்பவா அப்படின்னு கேட்கும். இந்த இடத்துல கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா send email I D, send O T P and mobile number அப்படின்னு காட்டும். நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி செகண்ட் ஓடும். உங்களுக்கு ஓடிபிக்கு அந்த ஓடிபி வந்து உங்கள் மொபைலுக்கே வந்துடும். அதை எடுத்து கிளிக் பண்ணி லாகின் அப்படின்னு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நம்ம உள்ளே வந்துடலாம். சரியா? இதுதான் ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன், உள்ள வருவதற்கான ஃபர்ஸ்ட் பேசிக் இன்ஃபர்மேஷன். சரியாப்பா? ஸோ லாகின் பண்ணியாச்சு. இப்போ லாகின் பண்ணதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்றத காட்டுறேன். அண்ட் இப்போ ஒரே ஒரு நிமிஷம் ஒரே ஒரு நிமிஷம் திரும்ப காப்பி பேஸ்ட் பண்ண வேண்டாம், காப்பி பேஸ்ட் பண்ண வேண்டாம். நான் டிப்ளமோ படித்தவங்க அப்ளை பண்ண முடியாதுமா, டிப்ளமோ படித்தவங்க அப்ளை பண்ண முடியாது. மெகா பேக் வேலிடிட்டி ரெண்டு வருஷத்துக்கு இருக்கும். இன்னைக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. And community certificate issuing date என்ன சார் பண்ணுறது? கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்னா ஓபிசி சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கணும். அந்த ஓபிசி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா வாங்கினதாக தான் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் அப்ளை பண்ண முடியும், வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. சரிங்களா? டிகிரி சர்டிஃபிகேட் இன்னும் தரலை அப்படின்னா பரவாயில்ல, ப்ரொஃபஷனல் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சரியா? ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Last year R R B under graduate apply பண்ணேன், இப்போ கிராஜுவேட்டுக்கு அப்ளை பண்ணால் நான் இல்லை கிரியேட் அக்கௌண்ட் கொடுக்க வேண்டாம், நீங்கள் லாகின் அக்கௌண்ட் கொடுத்து டேரெக்டாக உள்ளே வந்துடலாம். லாகின் அக்கௌண்ட் கொடுத்து உள்ள வந்துருங்க. ஏற்கனவே உங்ககிட்ட அக்கௌண்ட் இருக்குது. My Aadhaar card address வந்து அந்த ரேஷன் கார்டு அட்ரஸ் வந்து different, how to get that O B C certificate? அது எனக்கு தெரிலமா. அது நீங்கள் வந்து இ சேவை மையம்ல போனீங்கன்னா அவங்க கேட்பாங்க, அதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு அதுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் வராது. உங்கள் ஆதார் கார்டு கேட்பாங்க, அதில் இருக்க அட்ரஸை போட்டு கொடுத்துருவாங்க. ரேஷன் கார்டு வந்து அந்த ஸ்மார்ட் கார்டு கேட்பாங்க. சரியா? அது நீங்கள் பார்த்து பேசிக்கோங்க இங்கே. சரியா? லாஸ்ட் இயர் ரைட், அது நான் சொல்லிட்டேன் ரைட்டா? அண்டு ஏழு மெயின் கிளாஸ் ஏழு மணிக்கு கிளாஸ் இல்லைம்மா இன்னைக்கு இன்னைக்கு ஏழு மணி கிளாஸ் இல்லை. சரியா? Right, okay. So central express நம்ம ரயில்வே எக்ஸாமுக்கான என்டிபிசிக்கான குறிப்பாக நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஜாயின் பண்ணுறதுக்கு Y two four nine offer கூட பயன்படுத்திக்கோங்க. ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா அருண் டாட் பிரசாத் என்னோட மெயில் ஐடியோ அல்லது இந்த நம்பருக்கோ கால் பண்ணி என்கொயரி பண்ணிக்கோங்க. சரியா? இப்போ லாகின் பண்ணி உள்ள வந்தோடனே, நீங்கள் லாகின் பண்ணீங்கல்ல, லாகின் பண்ணி உள்ள வந்த உடனே ரைட்டா, அடுத்து கொஞ்ச நேரத்துக்கு கமெண்ட்ஸுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன், ஃபுல்லாக சொல்லி முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட்ஸுக்கு பதில் சொல்கிறேன். சரியா? உள்ள வந்தாலும் இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் வரும்பா. இதில் ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்படின்றத நீங்க கிளிக் பண்ணணும் உள்ள வந்ததுக்கு அப்புறம். சரியா? இப்போ எந்த ஜோனுக்கு நீங்க அப்ளை பண்ண போறீங்க அப்படின்றது கேட்கும். இந்த இடத்துல நிறைய ஜோன் இருக்கும். நீங்க சென்னை அப்படிங்கிறத நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. சரியா? சென்னை ஜோன் செலக்ட் பண்ணிட்டு இது ரெண்டையும் நீங்க கிளிக் பண்ணிடுங்க. இது ரெண்டையும் நீங்க டிக் பண்ணதுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணி அடுத்த பேஜ் உள்ள போகணும். சரியா? அடுத்தது போனது பாத்தீங்களா சென்னை அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு இது ரெண்டையும் நம்ம கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் கொடுத்து உள்ள போகணும். சரியா? இப்போ இங்க பார்த்தோம் அப்படின்னா நான் ஏற்கனவே அப்ளை பண்ணதுனால அந்த பழைய இன்ஃபர்மேஷன், பேசிக் இன்ஃபர்மேஷன்லாம் அந்த பழைய இடத்துல இருந்து எனக்கு எடுத்துக்கும் அப்படின்ற மாதிரி காட்டுது. The data it's fetching from the your previous saved data.
ரைட்டா? நான் ஏற்கனவே அந்த அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிட்டேன்ல, அங்கிருந்து பேசிக் இன்ஃபர்மேஷன்லாம் கேதர் பண்ணிக்குவேன் அப்படின்ற. பேசிக் இன்ஃபர்மேஷனா என்ன? நம்ம பேரு, அப்பா பேரு, அம்மா பேரு, என்னோட டேட் ஆஃப் பர்த்து, என்னோட மொபைல் நம்பர், என்னோட இமெயில் ஐடி, இதுதான் பேசிக் இன்ஃபர்மேஷன்றது. இதை வந்து அங்கிருந்து எடுத்துக்குவேன் அப்படின்றத காட்டும். ரைட்? அதை வந்து இங்கே மேலே க்ளோஸ் பண்ணிடுங்க. பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன டீட்டெயில் அவங்க எடுத்துக்குவாங்கன்னு நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய கண்ட்ரி, நீங்க ஒரு இந்தியன் அப்படிங்கிறத, சரியா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், அடுத்து உங்களோட ஏஜ் அதுவே ஆட்டோமேட்டிக்காக கால்குலேட் ஆகிடும். டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்தா ஏஜ் அதுவே கால்குலேட் ஆகிடும். உங்க பேரு, உங்க அப்பா பேரு, உங்க அம்மா பேரு, உங்களுடைய ஜெண்டர், உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய மொபைல் நம்பர், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே நம்ம பேசிக் இன்ஃபர்மேஷன் கிரியேட் அக்கௌண்ட் பண்ணும்போது டீட்டெயில் கொடுத்துருப்போமா, அங்கிருந்து கேதர் பண்ணிக்குவாங்க. சரியா? இப்போ அடுத்து நம்ம ஃபில் பண்ண வேண்டிய டேட்டா என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய மேரேஜ் ஸ்டேட்டஸ், திருமணம் ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிற விவரம். அடுத்தது உங்களுடைய ரிலீஜியஸ், நீங்க எந்த மதத்தை சார்ந்தவர், உங்களுடைய மதர் டங்க், நீங்க எந்த மொழி பேசக்கூடிய நபர். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய எக்ஸாம் லாங்குவேஜ், நீங்க எந்த மொழியில தேர்வு எழுத விரும்புறீங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பெர்மனன்ட் மார்க், ரெண்டு மார்க், அதாவது உங்களுடைய ஒரு மச்சம் ஒரு தழும்பு, இல்லை நீங்க ரெண்டுமே மச்சமா கூட கொடுக்கலாம், ரெண்டுமே தழும்பு கூட கொடுக்கலாம். பட் என்னோட ப்ரிஃபரபிள் என்ன அப்படின்னா உங்க உடம்புல தெளிவா தெரியக்கூடிய ஒரு மச்சம் ஒரு தழும்பு இருந்தா பெட்டர். சரியா? இல்லை எனக்கு தழும்பு பெருசா என் உடம்புல எதுவும் கிடையாது சார் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா ரெண்டுமே மச்சமா கூட போடுங்க. ரெண்டுமே விசிபிளா நல்லா தெரிகிற இடத்துல இருக்கிறதா போடுங்க. சரியா? ஸோ எனக்கு முதுகு பின்னாடி இருக்கும், என் கழுத்துக்கு பின்னாடி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்க பார்த்துருக்கீங்களான்றது தெரியாது. ஸோ உங்க உங்க கண்ணுக்கு நல்லா விசிபிளா, ஏன்னா நாளைக்கு நீங்க வெரிஃபிகேஷன் போகும்போது காட்டுப்பாம்பாங்க. ரைட்டா? நீங்க பாட்டு எனக்கு mole on that back neck அப்படின்னு நீங்க போட்டீங்க அப்படின்னா அந்த மோல் எங்க இருக்குன்னு கேட்பாங்க, உங்க மச்சம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்பாங்க, நீங்க எடுத்து காட்டணும். சரியா? அப்ப விசிபிலிட்டி நம்ம அடுத்தவங்க கிட்ட காட்டுற அளவுக்கு அது இருக்கணும். சரியா? அப்ப அது மாதிரி தெளிவா பார்த்துக்கோங்க. சரியா? ஸோ அதை ரெண்டு இடத்துல, ரைட்டா, ரெண்டு இடத்துல இருக்கக்கூடிய மார்க்கை கொடுத்ததுக்கு அப்புறமா நம்மளுடைய கம்யூனிட்டி பத்தி கேட்பாங்க, நம்ம எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரைட்? இந்த கம்யூனிட்டியை நீங்க செலக்ட் பண்ணணும். கம்யூனிட்டியை செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்க ஓபிசியை செலக்ட் பண்றீங்க அப்படின்னா, சரியா, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இங்க ஓபிசி செலக்ட் பண்ணியிருக்கேன். நீ ஓபிசி அல்லது எஸ்சி எஸ்டி எது செலக்ட் பண்ணாலும் அதோட சர்டிபிகேட் இங்க கேட்பாங்க. சரியா? அதோட சர்டிபிகேட் நம்பர் கேட்பாங்க. என்னென்ன கேட்பாங்கன்னு சொல்றேன். ரைட்டா? நீங்க ஓபிசியில வர்றீங்க அப்படின்னா கிரீமி லேயரா நான் கிரீமி லேயரான்னு கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் கிரீமி லேயரா இருந்தா ஈக்குவல் டு ஜென்ரல் தான். சரியா? நான் கிரீமி லேயர்ல வந்தா மட்டும்தான் உங்களுக்கு இந்த வயது தளர்வுகள் அப்புறம் இடஒதுக்கீடெல்லாம் கிடைக்கும். சரியா? அடுத்து நேம் ஆஃப் the caste, உங்களுடைய அந்த ஜாதியினுடைய பெயர் என்ன அப்படின்றத கேட்பாங்க. அடுத்து உங்க கம்யூனிட்டி சர்டிபிகேட் நம்பர். இந்த கம்யூனிட்டி சர்டிபிகேட்ன்றது நம்ம இங்க நான் குறிப்பா எதுக்காக ஓபிசி எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னா நம்ம பிசி, அப்புறம் பிசி முஸ்லீம், அப்புறம் எம்பிசி, இவங்க எல்லாருமே வந்து ஓபிசி அப்படின்ற கேட்டகிரியில தான் வருவோம். இந்த ஓபிசி சர்டிஃபிகேட்டை தான் இங்கே நம்ம அப்டேட் பண்ணணுமே தவிர நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ண வேண்டாம். சரியா? ஸோ ஓபிசி சர்டிஃபிகேட் ரைட்டா? அதை யாரு சைன் பண்ணாங்க? நிறைய பேர் சார் தாசில்தார் வரமாட்டேங்குன்னு கேட்டீங்க. பாருங்க, தாசில்தார் தெளிவாக கொடுத்துருக்காங்க, தாசில்தார் இருக்குது. சரியா? தாசில்தார் தான் அதை கையெழுத்து போட்டிருக்காரா, ஜோனல் தாசில்தார் கையெழுத்து போட்டிருக்காரா, டிப்டி தாசில்தார் கையெழுத்து போட்டிருக்காரா அப்படிங்கிறத பார்த்து அப்டேட் பண்ணுங்க. சரியா? பெரும்பாலும் தாசில்தார் தான் கையெழுத்து போடுவார். சரியா? அடுத்தது எந்த ஸ்டேட்ல அதை இஷ்யூ பண்ணியிருக்காங்க, ரைட்டா? அடுத்தது உங்களுடைய அந்த கம்யூனிட்டி சர்டிபிகேட் எப்போ கொடுக்கப்பட்டது, இஷ்யூ பண்ணப்பட்டது, எப்போ கொடுக்கப்பட்டது. இந்த இடம் குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரலுக்கு அப்புறம் தான் டேட்டே இருக்கும். நீங்க பழைய ஓபிசி வச்சு அப்ளை பண்ணணும்னு நினைச்சாலும் அது முடியாது. சரியா? ஸோ ஓபிசி புதுசாக தான் வாங்கணும். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரலுக்கு அப்புறம் வாங்கியிருந்தா பரவாயில்ல, இல்ல அதுக்கு முன்னாடி வாங்கினதா இருந்தா அப்டேட் பண்ண முடியாது. சரியா? புதுசு வாங்கி தான் நம்ம அப்ளை பண்ணணும். சரியா? ஓபிசி இ சேவை மையம்ல போய் கேட்டீங்க அப்படின்னா அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு அறுபது ரூபாய் சார்ஜஸ் பண்ணுவாங்க. அந்த அறுபது ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு வாரத்துல ஓபிசி வந்துடும். சரியா? அடுத்தது உங்களுடைய அட்ரஸ் பத்தி, ரைட்டா? அட்ரஸ் ஆல்ரெடி வந்து இந்த இடத்துல கொடுத்துருப்போம், அது அப்டேட் ஆயிருக்கும். அது கரெக்டா இருக்கான்றதை மட்டும் வெரிஃபை பண்ணா போதும். பண்ணதுக்கு அப்புறமா சேவ் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த பேஜ் உள்ள வரும். இதுல வந்து நம்மளுடைய எக்ஸ் சர்வீஸ் மேன், நம்ம மாற்றுத்திறனாளியா, person with bench mark disability, இதை பத்தி பேசிக் டீடைல் கேட்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம ஆமா இல்லை அப்படின்றத நம்ம கொடுத்துக்கலாம். சரியா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நீங்க ஏதாவது, அதாவது நீங்க ஒருவேளை மாற்றுத்திறனாளியா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கிரைப் வேணுமா அப்படின்ற டீடைல் பத்தி கேட்டிருப்பாங்க. அடுத்து நீங்க எக்கனாமிக் பேக்வர்ட் கிளாஸ் அப்படின்றத பத்தி கேட்டிருப்பாங்க, ரைட்டா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நீங்க அந்த ஃபீஸ் கன்செக்ஷன் எதுவும் உங்களுக்கு வேணுமா, இது எல்லாமே பெரும்பாலும் நம்ம நோ தான் கொடுப்போம். இது எல்லாமே கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பேங்க் டீடைல்ஸ் பத்தி கேட்பாங்க. நம்மளுடைய பேங்க் டீடைல்ஸ் எதுக்காக, நம்ம பணம் கட்டுறோம்ல, இரநூத்தம்பது ரூபாயோ அல்லது ஐநூறு ரூபாயோ நம்ம கட்டுறோம் அப்படின்னா அந்த பணம் ரீஃபண்ட் வரும்ல நமக்கு, அது எந்த அக்கௌண்ட்டுக்கு வரணுன்றது தான். சரியா? நிறைய பேர் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா ப்ரௌசிங் சென்டர்ல போய் அப்ளை பண்ணும்போது இந்த அக்கௌண்ட் டீட்டெயில் வந்து அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா அவங்களுடைய அக்கௌண்ட்டை கொடுத்துட்றாங்க. தெரியாம தெரியாம இல்லை, தெரிஞ்சே கூட சில இடத்துல கொடுக்குறாங்க. அப்ளை பண்ணும்போது ஐநூறுரூவா கட்டி அப்ளை, ஐநூறுரூவா ப்ளஸ் அதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு நூறுரூவா, அறநூறுவா கட்டி அப்ளை பண்ணிடுறீங்க. இந்த பணம் அவர் அக்கௌண்ட்டுக்கு ரிஃபண்ட் போயிடுது. அதனால உங்க அக்கௌண்ட்டோ இல்லை உங்களுடைய பேரண்ட்ஸோ அல்ல உங்க பிரதர்ஸ் யார் சிஸ்டர்ஸ் யாராவது வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய அக்கௌண்ட்டை நீங்க கொடுங்க. உங்க அக்கௌண்ட் தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு வேண்டியவர்களுடைய அக்கௌண்ட் இருந்தாலும் அப்ளை பண்ண முடியும். சரிங்களா? ரைட். ஸோ ரைட், எப்பா காப்பி பேஸ்ட் பண்ணாதீங்க, நான் ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன். சரியா? காப்பி பேஸ்ட் பண்ணாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் டீட்டெயில் நான் சொல்றேன். அவ்வளோ அவசரமா இருக்குன்னா கிளம்பி போயிடுங்க. சரியா? ரைட். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய எஜுகேஷன் டீட்டெயில்ஸ் பத்தி கேட்டிருப்பாங்க. இந்த பேசிக் இன்ஃபர்மேஷன் டென்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிரியேட் அக்கௌண்ட் கொடுக்கும் போதே பேசிக் இன்ஃபர்மேஷன் வாங்கிடுவாங்க.
கீழே என்ன பண்ணணும் அப்படின்னா அடுத்தது நீங்க இந்த இடத்துல உங்களுடைய குவாலிஃபிகேஷனை கொடுத்து நீங்க ஃபில் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க டுவெல்த்து முடிச்சிருக்கீங்க, அதுக்கப்புறமா இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க, இல்ல டுவெல்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிஏ படிச்சிருக்கீங்க, இல்ல டுவெல்த்து முடிச்சுட்டு பிஎஸ்சி முடிச்சிருக்கீங்க, அப்படி என்ன படிச்சிருக்கீங்க, டிப்ளமோ முடிச்சு இன்ஜினியரிங் என்ன படிச்சிருக்கீங்களோ அந்த குவாலிஃபிகேஷனை இங்க செலக்ட் பண்ணிட்டு எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிட்டு இந்த இடத்துல ஆடுன்னு இருக்கா, இந்த ஆடை கொடுத்தீங்க அப்படின்னா இது மேலே இங்க வந்து ஆட் ஆயிடும். சரியா? உங்க குவாலிஃபிகேஷன் இங்க ஆட் ஆயிடும். ரைட்? இவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. உங்க குவாலிஃபிகேஷனை செலக்ட் பண்ணுங்க, அதை பத்தின பேசிக் இன்ஃபர்மேஷன் ஆட் பண்ணுங்க. என்னென்ன கேட்பாங்க அப்படின்னா உங்களுடைய ரோல் நம்பர், அந்த எக்ஸாம் நம்பர் இருக்குல்ல அது கேட்பாங்க. அடுத்தது எங்க படிச்சீங்க அப்படிங்கிற பத்தின விவரம் கேட்பாங்க, அந்த காலேஜ் பேர் பத்தி கேட்பாங்க, அது எந்த ஊர்ல இருக்கு அப்படின்றத கேட்பாங்க, எந்த யூனிவர்சிட்டி கீழே வரும் அப்படின்றத பத்தி கேட்பாங்க, எப்போ பாஸ் பண்ணீங்க, டேட் ஆஃப் பாஸ் எப்போ பாஸ் பண்ணீங்க அப்படிங்கிற விவரம் பற்றி தான் இது கேட்பாங்க. ரொம்ப சிம்பிள் தான். இதை ஆட் பண்ணீங்க அப்படின்னா இது டைரக்டா கீழே இதே மாதிரி ஒரு கட்டம் நம்பர் டூ போட்டு இங்கே வந்துடும். சரியா? உள்ள வந்ததுக்கு அப்புறம் அடுத்த பேஜ் உள்ள போனது இந்த மாதிரி தான் இருக்கும். சரியா? இந்த மாதிரி தான் பேசிக் இன்ஃபர்மேஷன் கேட்பாங்க. இதை வந்து நீங்க கொடுக்கணும். சரியா? இதை கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த இடத்துல ஆடுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் நமக்கு இது மேலே போயிடும். சரியா? அடுத்தது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராசஸ், நம்மளுடைய போட்டோ அப்லோட் பண்றது. சரியா? இது வந்து லைவ் போட்டோ நம்ம அப்லோட் பண்ணணும். Application colour passport size photography அப்படி நீங்கள் டிஸ்பிளே ஆகுதா? ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிக் அந்த இது அப்ளை பண்ணும்போதே உங்களுடைய ஃபோட்டோ அப்லோட் பண்ணிடுவீங்க. இங்கே நீங்கள் லைவ் ஃபோட்டோ ரைட்டா, ஒன்று உங்களுடைய லேப்டாப்பில் இருக்கக்கூடிய அந்த வெப்கேம் வச்சோ அல்லது உங்களுடைய மொபைல் ஃபோன் வழியாகவோ நீங்கள் அந்த ஃபோட்டோ அப்லோட் பண்ணலாம். பட் இந்த ஃபோட்டோ கொஞ்சம் சர்வர் பிஸியாக இருக்குது, ப்ராப்பராக அப்லோட் ஆகலை. எனக்குமே இப்போ நான் அப்லோட் பண்ணும்போது எனக்கு அப்லோட் ஆகலை. சரியா? கொஞ்சம் லை வெயிட் பண்ணி தான் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்குது, ஒரு மல்டி டைம்ஸ் அப்லோட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. சரியா? ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஒன்று கேப்சர் லைவ் இமேஜ் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா லைவாக ஒன்று ஓப்பன் ஆகும் உங்களுடைய வெப்கேமில். இல்லை இந்த கேப்சர் இந்த mobile from the mobile phone இருக்குல்ல, ஃப்ரம் the mobile click பண்ணீங்கன்னா கியூஆர் கோடு வரும். அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி உங்க மொபைல் ஃபோன் வழியா நீங்க போட்டோ எடுத்துக்கலாம். அதை நீங்க அப்லோட் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த போட்டோ இங்க வந்துடும். சரியா? வந்ததுக்கு அப்புறமா கீழே உங்களுடைய சிக்னேச்சர், உங்களுடைய சிக்னேச்சர் ஒயிட் பேப்பர்ல பிளாக் பென்ல சைன் போட்டு வைங்க. சரியா? அதை நீங்க இங்க அப்லோட் பண்ணணும். சரியா? அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் நமக்கான ப்ரிஃபரன்ஸ் மொத்தம் நமக்கு ஆறு நோட்டிஃபி ஆறு விதமான போஸ்டிங் வந்திருக்கு. அதுல நம்ம தமிழ்நாட்டுக்கு நாலு போஸ்ட், சதர்ன் ஜோனுக்கு நாலு போஸ்ட் தான் நமக்கு அவைலபிலிட்டி இருக்கு. சரியா? அந்த அவைலபிலிட்டி வந்து ஆர்டர் கேட்பாங்க. நீங்க எந்த போஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுக்கிறீங்க, செகண்ட் எந்த போஸ்ட் வரணும், தேர்ட் எந்த போஸ்ட் வரணும்னு சொல்லி கேட்பாங்க. அதை இந்த இடத்துல வந்து நாம என்ன பண்ணணும், ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். ஃபைனலாக இது முடிச்சதுக்கு அப்புறமா ப்ரிவ்யூ, ரைட்டா? ஸோ ஃபைனலாக இந்த இடத்துல நீங்க எந்த ஊர்ல இருந்து நீங்க அப்ளை பண்றீங்க, இந்த டிக் here, ரைட்டா? இதை டிக் பண்ணிட்டு நீங்க ப்ரிவ்யூ கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைனல் எல்லா அப்ளிகேஷனோட ஏ டு Z information ப்ரிவ்யூல வந்துடும்.
மேலேருந்து கீழே வரைக்கும் இன்ச் பை இன்ச் முதல்ல ரீட் பண்ணுங்க. அவசரப்பட்டு ஃபைனல் சப்மிட் பண்ணாதீங்க. இது வரைக்கும் வந்துட்டு கூட கொஞ்ச நேரம் நிப்பாட்டி வைங்க. சரியா? நீங்க பொறுமையா நாளைக்கு நாளை கழிச்சு ரெண்டு நாள் கழிச்சு கூட என்ன பண்ணலாம் அப்படின்னா ப்ரிவியூ பார்த்துட்டு ஏதாவது மிஸ்டேக் இருக்கான்னு ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை நல்லா பாருங்க. சரியா? எங்கேயாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் விட்டுருப்பீங்க, எங்கேயாவது ஒரு சின்ன தவறுகள் இருக்கும். அந்த தவறுகள் இருக்கான்றதை கவனமா பார்த்துட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா பேமெண்ட் பேஜுக்குள்ள போகும். சரியா? இப்போ எனக்கு ஃபோட்டோ அப்லோட் ஆகாததால உள்ள போக முடியலை, அதனால நான் அப்படியே நின்ட்டேன். சரியா? ஸோ ஃபைனல் பேமெண்ட்டுக்குள்ள போகும். பேமெண்ட் ஆன்லைன் அப் பேமெண்ட் மட்டும்தான். ஸோ அது வந்து உங்களுக்கு நீங்கள் என்னது பி மேப், அது நமக்கு you UPI பேமெண்ட்டோ இல்லை நெட் பேங்கிங்கோ கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு வச்சோ நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபைனல் முடிஞ்சிரும்ப்பா. இவ்வளோதான்ப்பா உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறது. சரியா? வெரி சிம்பிள். பொறுமையாக அப்ளை பண்ணுங்க, ரொம்ப அவசரப்பட வேண்டாம். சரியா? ரைட். ஓபிசி டேட் ஓப்பன் ஆகலை சார். ஆமாம், அது பழசா இருந்துச்சு அப்படின்னா ஓப்பன் ஆகாது. சரியா? பழைய ஓபிசி சர்டிஃபிகேட்டாக இருந்தால் ஓப்பன் ஆகாது. ஓபிசி புதுசாக தான் வாங்கணும். சரியா? ரைட். ஒரு ஜோனுக்கு மட்டும்தான் அப்ளை பண்ணணும், மல்டி ஜோன் அப்ளை பண்ணக்கூடாது. எஸ்பிஐ பிலிம்ஸ் ரிசல்ட் வந்து இந்த வாரம் வந்துடும்பா, இந்த வாரம் போட்டுருவாங்க. சரிங்களா? எஸ்சி எஸ்டிக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டே நீங்கள் பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரியா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நமக்கு டேட் ஆஃப் பாசிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்டர் பண்ண முடியலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏன் பண்ண முடியலை? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் டேட் ஆஃப் பர்த் எப்போ, நீங்கள் எப்போ பிறந்தீங்க அதை வச்சு பாருங்க. I power minus one point seven ஃபைவ்னா எனக்கு அதை பற்றி தெரியலை. நீங்கள் அந்த ஐ பவரை வந்து உங்களுடைய நீங்கள் கண் செக் பண்ணுறீங்கல்ல அவர்கிட்ட போய் கேட்டு பாருங்க. இந்த ஸ்பெசிஃபிக் இதில் இருக்குதா, எனக்கு இது அப்ளை பண்ண முடியுமான்றதை நீங்கள் அவர்கிட்ட ஒரு தடவை கேட்டுக்கோங்க. ஏன்னா இங்கே அவங்க சொல்கிறதுக்கும் நீங்கள் சொல்கிற பவருக்கு வித்தியாசம் இருக்குது. சரியா? நம்ம சொல்கிறது வந்து point two five point one five seven five அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம், பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்லாம் சொல்லுவோம். இவங்க six out of the nine six nine out of the nine அப்படின்னு தான் அவங்க பேசுவாங்க. சரியா? அதனால அதை வந்து நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். சரியாப்பா? ரைட். அண்ட் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் யூஜி பண்ணாலும் அப்ளை பண்ணலாம், அதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. சரியாப்பா? ஓகே. லாஸ்ட் எக்ஸாம் இன்னும் ரீஃபண்ட் ஆகலை, அது ஒன் பை ஒன் வரும்பா. லாஸ்ட் எக்ஸாமுக்கு ரீஃபண்ட் வரும். சரியா? அது கொஞ்சம் கொஞ்சமாக தருவாங்க. அவங்களும் கொஞ்சம் பேங்க்ல போட்டு வட்டி சம்பாதிக்கணும்ல, அதனால தருவாங்க, கொடுத்துருவாங்க. ரைட்டா? போத் the degree நான் டிகிரி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாமா? தாராளமாக அப்ளை பண்ணலாம்ப்பா. நீங்கள் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் டிகிரி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா போத் the என்னது கிராஜுவேட் அண்டர் கிராஜுவேட் ரெண்டுக்குமே அப்ளை பண்ணலாம். சரிங்களா? அந்த ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறது ஒன்ஸ் ஆகலை, ப்ளீஸ் சிஸ்டமில் இருந்து அப்லோட் பண்ணுறது அது எனக்குமே ஆகலப்பா, கொஞ்சம் சர்வர் பிரச்சனையாக இருக்குப்பா. இதுதானே சொல்கிறீங்க, இது எனக்குமே ஆகலை. சரியா? எனக்குமே இது அப்லோட் ஆக மாட்டேங்குது, சர்வர் பிரச்சனை ரொம்ப லோட் ஆகுது. நான் ஒரு ஏழு எட்டு தான் ஏழு எட்டு தடவை இல்லை, ஒரு பத்து பதினஞ்சு தடவை இவங்களாம் ட்ரை பண்ணிட்டேன், எனக்குமே அப்லோட். அதனால தான் அதோட நிப்பாட்டி அது மேலே பேமெண்ட் பேஜ் என்னால் போக முடியல. சரியா? அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ட்ரை பண்ணுங்க, ஆனால் உள்ளே போகும். ரைட், உள்ளே போகும். ரைட்டா? ப்ரிஃபரன்ஸ் ஆர்டர், எனக்கு போஸ்டிங் ப்ரிஃபரன்ஸ் ஆர்டரை பொறுத்த வரைக்கும் என்னோட சஜஷன் முதல்ல நீங்கள் ஐசிஎஃப் வேணால் எடுத்துக்கோங்க.
ஏன்னா ஐசிஎஃப்ல உள்ள போனீங்க அப்படின்னா லைஃப் லாங் நீங்கள் அங்கே மட்டுமே வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால ஃபர்ஸ்ட் சஜஷன் ஐசிஎஃப், ரைட்டா? செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதர் தென், ரைட்டா, அந்த chief commercial cum ticket supervisor, இது வந்து செகண்ட் ஆப்ஷன், சரியா? இது வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக நான் சொல்லுவேன், ரைட்டா? இது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், இது செகண்ட் ஆப்ஷன். சீனியர் கிளர்க், ரைட்டா, கியூம் டைபிஸ்ட், இல்லை junior accountant assistant cum typist, இதில் எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். என்ன இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்டகரி ஃபைவ்ல வரும், இது கேட்டகரி ஃபோரில் வரும். ஸோ எனக்கு இது வந்து த்ரீ, இது வந்து ஃபோர். ஏன்னா இது சம்பளம் ஜாஸ்தி, இது சம்பளம் கம்மி. அதனால வந்துட்டு நான் அதை தேர்டாகவும் இதை ஃபோர்த்தாகவும் நான் சொல்லுவேன், சரியா? இதுதான் வந்து ஆர்டர் போஸ்ட்டுப்பா, சரியா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதை போட்டுக்கோங்க. என்ன ஆனால் என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த பே லெவல் வித்தியாசப்படும். அது அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பார்த்து அப்லோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? Right, okay. Exam centre கேட்கவே இல்லையே சார். ஸோ எக்ஸாம் சென்டர் வந்து அவங்க கேட்க மாட்டாங்க. இப்போ கொஞ்ச நாளாகவே வந்துட்டு அவங்க அரௌண்ட் that உங்களுடைய ஹோம் டவுன் எங்கே இருக்கோ அதை சுற்றி அவங்களே போட்டுருவாங்க. உங்கள் ஹோம் டவுன் நீங்கள் அட்ரஸ் ஃபில் பண்ணுறீங்கல்ல, அதை வச்சு அவங்களே ஃபில் பண்ணிடுவாங்க, சரியா? அவங்க நம்மள்ட்ட அட்ரஸ்லாம் கேட்க மாட்டாங்க, எங்கே போடணும்னு நம்மள்ட்டலாம் கேட்கறது கிடையாது, சரியா? ரைட்பா. ஸோ சென்ட்ரல் Express ரயில்வேயோட என்டிபிசிக்கு நம்ம புது கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க ஒன்று என்னோட மெயில் ஐடியிலோ இல்லை நம்பருக்கோ கால் பண்ணி என்கொயரி பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணும்போது Y two four nine offer கூட பயன்படுத்திக்கோங்க. ஏதாவது விவரம் வேணும் அப்படின்னா கூட நம்பர் கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க, உங்களுக்கு டீட்டெயில் சொல்லுவாங்க. என்னுடைய என்னுடைய Telegram group and official Telegram குரூப்பில் மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க, சரியா? Adda twenty four seven mobile app கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, மறக்காம டவுன்லோட் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிட வேண்டாம். அதில் இருக்கக்கூடிய டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் குவிஸ் உங்களுக்கு எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு கண்டிப்பாக பயன்படும், சரியா? All the best and thank you so much. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ பதிவில் நான் மீண்டும் சந்திக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம். Thank you so much and bye, see you மக்களே.